ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை மிக விரைவில் மீண்டும் அவங்களா மனம் திருந்தி தேடி வர வைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பூஜை பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டார், இல்லை மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தில் மாட்டிட்டு அங்கே போயிட்டார், இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரிச்சுட்டாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிகத்தில் இருக்கவும் சரி, அதே மாதிரி ஒரு சில Arulvakku கூறி சொல்லவும் சரி, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு நிறைய கேஸ்கள் வருது, ஆனால் இதுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல சாமி, அப்படியே பண்ணாலுமே துல்லியமான பலன்கிறது வந்து கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு நான் சொல்கிறேன். சரிங்களா? இந்த பூஜை எப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களில் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இப்போ அந்த அன்னைக்கு வந்து இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தான் பண்ணணும்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அன்னைக்கு வந்து காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே பால் புரண்டி மூலிகை வேர், நிழல் வணங்கி மூலிகை வேர், வெண்துத்தி மூலிகை வேர், நிலம்புரண்டி மூலிகை வேர், இந்த மூலிகை வேர் எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை வந்து முறையாக சுத்தி பண்ணி சூரணம் பண்ணிக்கணும். நல்லா பொடி மாதிரி செய்துக்கிட்டு இது கூட வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, அஷ்டகந்தம் சேர்த்து அஷ்டகந்தத்து கூடயே வந்து சிறிதளவு வந்து அத்திப்பழச்சாறு, சரிங்களா, அத்திப்பழத்தினுடைய சாறு அதையும் விட்டு நல்லா வந்து மெழுகு பதத்தில் நல்லா மை பதத்தில் நல்லா அரைச்சிக்கணும். இரண்டு ஜாமான் அரைச்சி இதை வந்து எடுத்து ஒரு செம்பு சிமிழில் பதனம் பண்ணிக்கணும். செம்பு சிமிழில் பதனம் பண்ணி இதை எடுத்துகிட்டு போய் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஊருக்கு வெளியே முச்சந்தி இருக்கு இல்லைங்களா, முச்சந்தியில் ஒரு ஓரமாக குழி தோண்டி அதற்குள்ளே ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த மையை வந்து வச்சிடணும். இந்த மையை வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அதற்கு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் போட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துடணும். வந்துட்டு மீண்டும் அதுக்கப்புறம் ஒன்பது நாட்கள் கரமிச்சு நீங்கள் மீண்டும் அங்கே போய் ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த மையை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாக்களுடைய இதால் வந்து அதனுடைய சக்தி ஓட்டங்கள் வந்து நல்லா அபரிவிதமாக ஏறி நிற்கும். அதுக்கப்புறம் அந்த மையை நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, இப்போ வந்து ஒரு கணவன் மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை இந்த மாதிரி வந்து உங்களுடைய கணவனோ இல்லை உங்களுடைய மனைவியோ பிரிஞ்சு போயிட்டாங்க, இப்போ அவங்கள மீண்டும் தேடி வர வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்காக ஒரு பூஜை பண்ணுறீங்கன்னா, அதே மாதிரி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு தலை வாழையில விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சு அந்த எந்திரத்துக்கு மேலே பச்சரிசி மாவுனால் பாவை பிடிக்கணும். இரண்டு பாவைகள், ஆண் பாவை ஒன்று பெண் பாவை ஒன்று பிடிச்சு வில்வ குச்சி இல்லைன்னா வெள்ளருக்கன் குச்சி, சரிங்களா? அந்த குச்சியில் வந்து இந்த மையை வந்து ரெண்டு குச்சியை எடுத்து அதில் வந்து இந்த மையை வந்து சிறிதளவு சிறிதளவு தொட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பாவையில் வந்து குத்தி நிற்ப, அதாவது வந்து நேராக இருக்கிற மாதிரி நீங்கள் நிற்க வச்சிடணும், சரிங்களா? நிற்க வச்சுட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான காராம்பசு நெய்தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து மூன்று நாட்கள் மந்திர உச்சாரணம் கொடுத்து மூணாவது நாள் வந்து அந்த பாவைகளை இரண்டோட இரண்டு, அதாவது வந்து ஒன்றோட ஒன்று பார்த்தவாறு ஒன்றா சேர்த்துன மாதிரி வச்சு அப்படியே மடித்து அதே ஒரு ஆணைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையிலையோ இல்லைன்னா அந்த அரச மரம் வேப்ப மரம் இரண்டுமே ஒன்றா சேர்ந்த மாதிரி வளர்ந்துருக்கும். அந்த இடத்துல அதனுடைய வடக்கு திசையில் வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வந்து வாசனை திரவியங்கள் வாசனை மலர்களை உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தெய்வங்களுக்கு சின்னதாக ஒரு படையல் ஒன்று போட்டுட்டு முறையாக வந்து அதுக்குள்ளே வச்சு மண்ணை போட்டு மூடிட்டு சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆண்டுகளாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வசியத்தில் இருந்தாலும் சரி, அவங்களா மீண்டும் மனம் திருந்தி உங்களை தேடி வந்துடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய பிரயோகம் முறை இது. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு சேர்ந்து பலன் பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.